உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு நான் கவியரசு கண்ணதாசன். நம்மளை நல்லா வச்சிருக்கான் கடவுள், நல்லா இருக்கிறோம் நாம. அந்த ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளே வரணும் திரும்ப திரும்ப. இல்லாததை குறையாக்க வேண்டாம், இனிமேல் அதுவும் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணம் பண்ணணும். வாழ்க்கையே நம்பிக்கை தானே சார். நாளை என்பதே நம்பிக்கை தானே, எல்லாமே நம்பிக்கை தான். life வாழ்க்கை என்பது, என்டையர் வாழ்க்கை என்பது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு இருப்போம். அத்திவரதர் வந்தார்ல காஞ்சிபுரத்தில், பார்க்காதவங்க பார்த்தவங்கள பார்த்தாலே போதும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் கூட ஒரு நாள் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு போனேன். அங்கே ஒரு ஆள் ஓடி வந்தான், சார் தெய்வமே நீ கூடமா அந்த கியூவில் நிற்கணும் வா, நான் தனியாக ஒரு குறுக்கு வழியில் கூட்டும் போகிறேன்னு. நான் சொன்னேன், தெரிஞ்சோ தெரியாமலோ குறுக்கு வழி போன பாதத்தை தீக்கிறதுக்கு தான் நானே வந்தேன், அவரை பார்க்கறதுக்கு மாடா குறுக்கு வழின்னு. நீ விளங்க மாட்ட, போக போக தெரியும் உனக்குன்ட்டு போட்டான். பார்த்தா ரெண்டு மணி நேரத்தில் கூட்டம் எகிரி போச்சு. முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல சார், அவ்வளோ கஷ்டப்பட்டேன். தொண்ணூறு வயசு ஒரு பாட்டி சார் என் முன்னாடி தெம்பா நிற்குது. கோவிந்தா வெங்கட்ரமணா நாராயணா மாதவா யாதவா கேசவான்னு பிரார்த்தனை பண்ணும் போது எனக்கு ஒரு தெம்பு வந்தது. தொண்ணூறுக்கே இவ்வளவு ஆற்றல் இருக்கும்போது ஏன் நமக்கு வரக்கூடாதுன்னு சோர்வெல்லாம் நீக்கிட்டு பாட்டியே ஃபாலோ பண்ணி போனேன். தொண்ணூறு வயசு பாட்டியே ஃபாலோ பண்ணி போன முதல் ஆள் நான் தான். பின்னாடியே போனேன், அந்த பாட்டிக்கு பின்னாடியே போனேன். அத்திவரதர் கிட்ட போச்சு சார் அந்த பாட்டி. அது வேண்டிச்சு பாருங்க, எனக்கே தலை சுத்துச்சு. அத்திவரதா அடுத்த முறையை நான் வந்து உன்னை சேவிக்கணும். அவர் நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரப்போறாரு. இக்கரண்ட்டு பாத்துக்கு தொண்ணூறு வயசு இருக்கும். நாற்பது வருஷம் கழித்து நான் உன்னை பார்க்கணுன்னா தொண்ணூறு நாற்பது நூற்றி முப்பது வருஷம் நான் இந்த மண்ணில் வாழணும்னு நினைக்குது, வாழ்வேன்னு நம்புது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் சார் நம்முடைய life. நம்பிக்கையோடு பயணம் பண்ணுவான். நிச்சயம் நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு வாழ்க்கையே தான்.